தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகை சிம்ரன் அவர்கள் தற்பொழுது உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன ஆச்சு, நடிகை சிம்ரன் அவர்கள் தற்பொழுது எப்படி இருக்கிறார் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். தொண்ணூறு காலகட்ட இறுதியில் தமிழ் சினிமாவிற்குள் அறிமுகமானவர் தான் சிம்ரன் அவர்கள். விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த் போன்றவர்களுடன் பல்வேறு திரைப்படங்களிலும், குறிப்பாக கமலஹாசன் போன்றவர்களிடம் பல்வேறு திரைப்படங்களிலும் நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்பொழுது நடிகை சிம்ரன் அவர்கள் திரைப்படங்களில் வருவது குறைவுதான். திருமணத்திற்கு பிறகு நடிகை சிம்ரன் அவர்கள் படங்களில் நடிப்பதை தவிர்த்து விட்டார். சமீப காலமாகவே சினிமாவில் அவர் ஒதுங்கியிருந்த நிலையில் தற்பொழுது பல திரைப்படங்களில் வாய்ப்புகள் வழங்கப்படாமல் இருந்ததுதான் இதற்கு காரணமா என்று கேட்டால், அவர் தனது திறமையே எப்பொழுதுமே நம்புவார். அதே சமயம் குழந்தைகளை படிக்க வைத்து அவர்களை சிறப்பான வழியில் கொண்டு செல்ல குடும்ப பெண்ணாக மாற வேண்டும் என்பதுதான் அவரது ஆசையாகவே இருந்தது. தற்பொழுது சமீபத்தில் கூட அவர் ஒரு படங்களில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட ஒரு சூழலில்தான் நடிகை சிம்ரன் அவர்களுக்கு திடீரென்று உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த குடும்பமும் ரசிகர்களும் பேரதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். நடிகை சிம்ரன் அவர்களுக்கு என்ன ஆனது, அவர் நலமாக வீடு திரும்ப வேண்டும் என்று பல்வேறு நபர்களும் கூறி வருகிறார்கள். நடிகை சிம்ரன் அவர்கள் மீண்டும் நலம் பெற்று அவர் சொந்த கிராமத்திற்கே செல்ல வேண்டும் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். உங்களுக்கு நடிகை சிம்ரன் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் எது பிடிக்கும் என்பதை மறக்காமல் கூறுங்க. தொண்ணூறு காலகட்டத்தின் பொழுது படங்களில் நடித்த பணத்தை வைத்து தொழில்களையும் நடத்தி வருகிறார். ஹோட்டல்கள், பியூட்டி பார்லர், குறிப்பாக தங்க கடைகளையும் வைத்துள்ளார். பெங்களூருவில் ஹோட்டல்களையும் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதன் மூலம் வரக்கூடிய வருவாயை வைத்து தான் தற்பொழுது வரை வசதியாக வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. உங்களுக்கு நடிகை சிம்ரன் அவர்கள் நடித்த மிகப்பெரிய ஒரு திரைப்படங்களில் எது பிடிக்கும் என்பதை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க.